கோவை காந்தி பார்க் பகுதியில் உள்ள விஸ்வேஸ்வரா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற சான்றிதழ் பெற்ற பொற்பணியாளர்கள் சங்கம் பொதுக்குழு கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். சான்றிதழ் பெற்ற பொற்பணியாளர்கள் சங்கம் நிர்வாகிகள் ஆர். கோபாலகிருஷ்ணன், ஏ. சுப்பையன், கணேஷ் பிரசாத் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் பெரியகடை வீதி பகுதி 1 செயலாளர் மார்க்கெட் எம். மனோகரன், வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் பா. ஆனந்தன், சுரேஷ் நாராயணன், சான்றிதழ் பெற்ற பொற்பணியாளர்கள் சங்கம் நிர்வாகிகள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்று நமது கூட்டத்திற்கு சிறப்புகளையும் செய்து கொடுத்த அண்ணன் திரு என். கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சி.
பொற்பணியாளர்கள் சங்கத்தினுடைய இந்த இனிய கூட்டத்திலே கலந்து கொண்டு நிர்வாகிகள், உறுப்பினர்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நீங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொற்பணியாளர்களுக்கு உறுதுணையாக அவருடைய பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சங்கமாக உங்களது சங்கம் தொடர்ந்து பெரியவர் ஐயா சுப்பையன் அவர்கள் காலத்தில் இருந்து மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயா அவர்களை நாங்கள் நன்றாக அறிவோம். இந்த பகுதியில் பொற்பணியாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக திகழ்ந்தவர் அன்பிற்குரிய ஐயா சுப்பையன் அவர்கள். அவரை இந்த நேரத்தில் பசுமையான நினைவுகளை நினைவு கூர்வது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொற்பணியாளர்களுக்கு என்றென்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தலைவர், திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களும், தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் எங்களது இளைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்களும் என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.